சைவ உணவு என்பது சமயம் சார்ந்த உணவு தான். சைவர்களுக்கு உரிய உணவு தான் சைவ உணவு. அது வந்து பியூர் வெஜிடேரியன் கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பால், தயிர், நெய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாம்ச பண்டங்கள் தான். பசுவிடத்தை பசுவை ஹிம்சிக்காமல் நாம் பெற்றுக்கொள்வது அது சாஸ்திரத்தில் அனுமதிக்கப்பட்டது. பொதுவாகவே பசுவிடத்திலிருந்து நாம் எப்படி பாலை பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள்னா, அதை கீழே சொன்னேன்னா மூன்று காம்புகளை பசுக்கு விட்டுறணும், ப கன்றுக்குட்டிக்கு விட்டுறணும். ஒரு காம்பு மட்டும் பூசைக்காக பெற்றுக்கொள்ள வேண்டும். சிவபெருமானை பூசிப்பதற்கு பால் இன்றியமையாதது. அது அப்போ அந்தளவுக்கு பசு நம்ம வைத்திருக்க வேண்டும். ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த அளவுக்கு பசுவை பெற முடியும், பால் பெற முடியும். ஆனால் இன்றைக்கு ஒரு காம்பு கூட கன்றுக்குட்டிகளுக்கு விடுறதில்லை, எல்லாவற்றையும் ஒட்ட கறந்துடுறான். ஆனால் சில பசுக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தான் அரக்கிக்கும் பாலை. எங்கள் வீட்டில் கூட ஒரு பசு இருந்துச்சு. அது என்ன பண்ணால் உரிய கட்டத்தில் சில நேரம் பாலை கறக்கும் பொழுது கவுட்டு மாடுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம். அது மாடுலாம் அது. ஆனால் நான் அடியேன் பால் எங்கள் வீட்டில் கறந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் என்ன எங்கள் அம்மா எப்போதுமே பால் கறக்காது, நீ கறக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒரு காம்பு முழுசாக விட்டுருவேன், ரெண்டாவது இழுக்க மாட்டேன், கன்றுக்குட்டிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ பால் கன்றுக்குட்டி ஹிம்சிக்காமல் பெற வேண்டும், அது ரொம்ப முக்கியம். பசுவிடத்தும் ஹிம்சிக்காமல் பெற வேண்டும், அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்முடைய உணவுகளில் இந்த பால், தயிர் இருக்குது, தேன் இருக்குது. தேனும் தேனி அப்படிங்கிற ஒரு உயிரை இம்சித்து பெறக்கூடிய ஒரு பொருள் தான், அது நாம் பெறுகின்றோம். அதனால தான் சமணர்கள் தேன் உண்பது அல்ல. அதனால தான் மது ஒழிந்தவர் என்று ஞானசம்பந்த பெருமானார் அந்த சமணர்களை பற்றி சொல்கிறார். தேன் குடிக்காதவங்க, மது சாப்பிடாதவங்க. மதுனா லிக்யூர் கிடையாது, தேன் ஒழிந்தவர்கள், தேனை சாப்பிட்றதில்ல, ஏன்னா அது பூச்சிகளை இம்சித்து பெறுவது. இந்த பட்டாடை கூட அப்படி தானே, பட்டு கட்டிக்கிறோம், அது கூட பூச்சிகளை இம்சித்து பெறுவது தானே. அதனால் சிலவற்றை நம்முடைய சைவ சமயம் அனுமதித்துக் கொள்ளுகிறது. அப்போ சைவ சமயத்தினுடைய உணவு என்பது பியூர் வெஜ் இல்லாமல் அனுமதிக்கப்பட்ட இம்சை இல்லாத, ஜீவ ஹிம்சை அல்லாது ஜீவத்திடத்திலிருந்து சில உயிரினங்களிடத்து பெறக்கூடிய பண்டங்களை கொன்றது தான் இந்த சைவ உணவுன்னு புரிந்து கொள்ளணும். முதல்ல சைவ உணவுனா எல்லாரும் நினச்சிக்கிறாங்க வெஜிடேரியன் அப்படின்னு நினைத்துக் கொள்கிறாங்க. அது அர்த்தமே கிடையாது. வெஜிடேரியன் அப்படிங்கிறதுக்கு நேரடியான தமிழ்ச்சொல் மரக்கறி உணவு என்று சொல்கிறார்கள். மரக்கறி உணவு தான் அதுக்கான சரியான தமிழ்ச்சொல். பியூர் வெஜ்ங்கிறோம் பாருங்க. இப்போ சைவம் அப்படின்னா வெஜிடேரியன் எழுதுறாங்க, அது கிடையவே கிடையாது. அப்படின்னு ஆக்சுவலாக வேகன் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் பியூர் வெஜ். நாம் வந்து வேகன்ஸ் கிடையாது. பசு பால் நமக்கு அனுபவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் பசு பால் என்று தான் சொல்லணும், பசும்பால்னு சொல்லக்கூடாது. அது இலக்கணம். அது பசும்பால்னு சொன்னீங்கன்னா அது புதுமையாக இப்போது ஃப்ரெஷ்ஷாக கறந்து வச்ச பால்னு அர்த்தம். அது நாய் பாலாக இருக்கலாம், ஒட்டக பாலாக இருக்கலாம், அது எதா வேணா இருக்கலாம். வேப்ப மரத்தில் கூட பால் வரும், அந்த பாலாக கூட இருக்கலாம். அது பசும்பால்.
பசுப்பால் அப்படின்னா தான் பசுவிடத்து நம்ம பெறுகின்ற கவு மில்க்கு, அதுதான் பசுப்பால்னு சொல்லணும். அது இன்றைக்கு நம்ம எல்லாம் வழக்கத்தில் வச்சுக்கணும். பசுப்பால் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல பழகணும். அதுதான் தமிழ் சொல், சரியான தமிழ் சொல். அப்படிலாம் இருக்குது. அதனால் பியூர் வெஜிடேரியன் அப்படிங்கிறது சைவ சமயத்தில் இல்லாத ஒரு வழக்கம் தான். இதற்கு எதிரான விஷயத்தை தான் அசைவ உணவு கொண்டு வந்துட்டான். அசைவங்கிற வார்த்தைக்கு நான் வெஜிடேரியன் என்று தான் அர்த்தம். ஆனால் இவன் என்ன பண்ணிக்கிறான், சைவ சமயத்துக்கு எதிரானது என்கின்ற பொருள் கொண்டு அசைவம்னு வச்சுக்கிறான் பேர். அப்படிலாம் அர்த்தமே கிடையாது. சைவ சமயத்தில் சில விஷயங்கள் அனுமதிக்கப்பட்டது. உதாரணத்துக்கு வெத்தலை பாக்கு போடுகின்றோம். வெத்தலை பாக்கில் சுண்ணாம்பு தடவுறோம். அந்த சுண்ணாம்பு என்னது? கிளிஞ்சல், கடல்வாழ் உயிரினங்களுடைய ஓடு தான் அது. அந்த ஓட்டை தான் வெந்நீரில் போடும்போது சுண்ணாம்பாகுது. சுண்ணாம்பை தடவி தான் நம்ம சா சொல்கிறோம். வெத்தலை பாக்கு ரொம்ப முக்கியமான நிவேதனம் சாமிக்கு. தாம்பூல நிவேதனம்னு சொல்லுகின்றோம். கதலி பூகி பல சமாரம்பம் க நாகவள்ளி தலைதம்னு சொல்லி நிவேதனம் பண்ணுறாங்க சாமிக்கு. தாம்பூல நிவேதனம் பண்ணுகின்றோம், முகவாசம் காட்டுறோம். அதே மாதிரி சாமியோட பூசையில் கோரோசனை அது சொல்லப்படுகிறது. திருநாளை போவார் நாயனார் கோரோசனை சாமிக்கு அளிக்கிறார்னு சொல்கிறது. கோரோசனைங்கிறது பசுவினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பித்த கல், பித்தப்பையில் அந்த பித்த நீர் வந்து கல்லாக உருவெடுத்திருக்கும். அது இறந்து போன பசுவினுடைய வயிற்றை கீறி எடுத்து அந்த கோரோசனையை வாசனை பொருளாக சுவாமிக்கு சாத்துவது வழக்கம். சிவராத்திரியில் இரண்டாம் காலத்தில் கோரோசனை சாமிக்கு சாத்தணும் என்று சொல்கிறார்கள். அப்போ சில பொருட்களை நம்ம விலங்குகளிடத்திலிருந்து பெறுகின்றோம், இம்சிக்காமல் பெறுகின்றோம். இம்சித்து பெறக்கூடாது, அப்போ அது சாமிக்கு உகப்பானதல்ல. இம்சிக்காமல் பெற வேண்டியது ஆகமம் சார்ந்தது தான் சைவ உணவு. அதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம். அதற்கு எதிரானது அப்போ அசைவ உணவுனா என்ன தெரியுமா? நம்மளை பொறுத்தளவுக்கு அசைவ உணவுங்கிறது ஜெயின்ஸோட உணவு தான். ஜெயின்ஸை தான், அதாவது சமணர்களுடைய உணவு தான் பியூர் வெஜிடேரியன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அசைவ உணவு யாருன்னா சமணர்களுடைய உணவு. ஏன்னா அவங்க சைவ சமய வழக்கத்தை வெறுக்கிறாங்க. சைவ சமயத்தில் வெத்தலை பாக்குல சுண்ணாம்பு கொள்ளுகின்றோம், தேன் கொள்ளுகின்றோம். இந்த மாதிரியான வழக்கங்கள்லாம் அவங்க வெறுக்கிறதுனால நமக்கு எதிரான உணவு யாருடைய உணவுன்னா ஜெயின்ஸுடைய உணவு தான். நம்ம நான் வெஜிடேரியனை போய் நம்ம அசைவம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் நிறைய பேர். ஸோ இதெல்லாம் மக்கள் வழக்கத்தில் புரியாமல் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதனால் சைவ உணவு என்பது சில பொருட்களை விலங்குகள்கிட்டருந்து பெறுவது தான். அதனால் பசுக்கிட்டேருந்து பாலை பெறுவது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான் நம்மகிட்ட. இல்லைன்னா நம்ம பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டி எரியோம்பும் என்றெல்லாம் சொல்கிறார்களே, பசுவினுடைய நெய்யை ஆகுதியாக கொடுத்து தான் அந்தணர்கள் வேள்வி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். சரிங்க, அது விளங்குதுங்களா? அது பகுதி நான் சொன்னது சைவ உணவுங்கிறது என்னங்கிறது.